Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வைஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு தலைப்பாக வந்து முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே வந்து பார்த்து முடிச்சாச்சு, சரிங்களா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வந்து இலக்கணம் தனியாக வந்து கொடுத்துருப்பேன், அதில் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்கட் அண்டு ட்ரிக்ஸோடு வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் அதுதான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் பிரித்தெழுதுக பார்த்தோம். இன்னைக்கு வந்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல், அதே மாதிரி பெயர் சொல்லின் வகை அறிதல், சரிங்களா? இது மூணு அடுத்தடுத்த கிளாஸில் நான் வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 தலைப்புகள் வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ டக்குன்னு வந்து நம்ம வந்து சீக்கிரமாக முடிச்சிடலாம். லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 டேஸாக வந்து என்னால் வந்து எந்த கிளாஸஸுமே வந்து போஸ்ட் பண்ண முடியலை. சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால என்னால் வந்து எதுவுமே வந்து போட முடியல. அதனால் தயவு பண்ணி என்னை வந்து மன்னிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, கமெண்ட்டில் வந்து நிறையவே வந்து கேட்டிருந்தீங்க, மேம் கண்டினியூஸாக வந்து வீடியோ கிளாஸ் போடுங்க, சரிங்களா? உங்களோட கிளாஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால் தயவு பண்ணி நீங்கள் வந்து கிளாஸஸை போடுங்க, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ப்ளீஸ் மேம் அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. நிறையவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, சரிங்களா? அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிலாம் கேட்க வேண்டாம். என்னோட கடமை வந்து group 4 எக்ஸாமோ group 2 எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த சிலபஸ் ஃபுல்லாக வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட தாட், சரிங்களா? கண்டிப்பாக வந்து எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு தான் வந்து நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? உங்களுக்காக வந்து நான் வந்து எல்லா கிளாஸும் வந்து போடுறேன். நான் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் முடிச்சோடனே அடுத்து வந்து நம்ம வந்து பேலன்ஸ் வச்சுருக்கோம், சரிங்களா? பகுதியில் வந்து என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் வரையும் பார்த்து முடிச்சிருக்கோம். அதுவுமே வந்து தொடர்ந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து இலக்கணம் முடிச்சோடனே அடுத்து வந்து இதுதான் வந்து போடுவேன், சரிங்களா? இதை முடிச்சுட்டு இதுக்கிடையிலே வந்து நம்ம வந்து செய்யுளும் பார்க்கலாம். தமிழ் வந்து முடிச்சுட்டு அடுத்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நெக்ஸ்ட் வீக்லேருந்து மேக்ஸும் வந்து நான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவேன், சரிங்களா? கணிதமும் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 75% வந்து முடிக்க போகும்போது நம்ம வந்து ஜிஎஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? நான் வந்து எக்ஸாமுக்குள்ளே எப்படியாவது வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற தாட்டில் தான் வந்து நான் வந்து கிளாஸஸ் வந்து போடலான் இருக்கேன். என்னால் என்னோட சுச்சுவேஷன் வந்து போட முடியாமல் போகுது, சரிங்களா? உங்களுக்கே தெரியும், பொதுவாகவே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து நிறைய தடங்கல்கள் வரும். அதையெல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் தயவு செஞ்சு வந்து என்னை மன்னிச்சிடுங்க, சரிங்களா? போட முடியாமல் போனதுனால தான் வந்து என்னால் போட முடியல. கண்டிப்பாக வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருந்தேன், எனக்கு வந்து டைம் கிடைச்சிது அப்படின்னா எப்பப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அந்த டைமை வந்து யூஸ் பண்ணி நான் வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிலாம் கேட்க வேண்டாம். உங்களோட கடமை படிக்கிறது, சரிங்களா? உங்களோட கடமை வந்து என்ன அப்படின்னா படிக்கிறது மட்டும்தான். ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நீங்கள் படிக்கணும், டைமை வேஸ்ட் பண்ணவே கூடாது. அதே மாதிரி என்னோட சேனல் மட்டும்தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? என்னோட சேனல் மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க, மற்ற சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? என்னோட சேனலில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதையும் எடுத்துக்கிட்டு மற்ற சேனலை வந்து சப்போஸ் என்னால் வந்து சீக்கிரமாக எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து சீக்கிரமாக முடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா ரிவிஷன் பண்ண முடியாது, சரிங்களா? சப்போஸ் எக்ஸாமுக்கு முன்னாடி தான் வந்து என்னால் முடிக்க முடியுது அப்படின்னா ரிவிஷன் பண்ண முடியாமல் போயிடலாம் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன், என்ன சேனல் மட்டும், சரிங்களா? என்னோட சேனலை மட்டும் நம்பி இருக்காதீங்க, மற்ற சேனலையும் பாருங்கள். மற்ற சேனலில் உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அந்த சேனல்லையும் நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து பாருங்கள், சரிங்களா? மேக்ஸு, ஜிஎஸ்ஸு எது வேணாலும் அதுலேயும் பாருங்கள். ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிங்க, டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிங்க, சரிங்களா? அதுதான் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் நிறையவே வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, தொடர்ந்து போடுங்க ப்ளீஸ் மேம் சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெக்வஸ்ட் பண்ணி கேட்க வேண்டாம், என்னோட கடமை. நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லபடியாக வந்து என்ன பண்ணணும், ஜாப் வந்து வாங்கணும், சரிங்களா? 2025 group 4லேயோ group 2லேயோ நீங்கள் வந்து வேலையில் வந்து உட்காரணும். அதுதான் வந்து என்னோட ஆசை. அதனால தான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும், படித்து வந்து நிறைய மார்க் வாங்கணும், பாஸ் பண்ணணும், போஸ்டிங்கில் உட்காரணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? நான் வந்து எப்போது கிளாஸ் போடுவேன் அதுக்கப்புறம் தான் பார்ப்பேன் அப்படின்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். மற்ற சேனலே பாருங்கள், மற்ற சேனலில் உங்களுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதையும் வந்து பாருங்கள், சரிங்களா? அவ்வளோதான். அதை தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். தயவு பண்ணி என்னை மன்னிச்சிருங்க, என்னால் வந்து 1 வீக்காக கிளாஸஸ் போட முடியாமல் போனதுக்கு, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் தான் பார்க்க போகிறோம். எதிர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? நான் அதை போய் உட்காந்துட்டு மனப்பாடம் பண்ணணும், அந்த பிரித்தெழுதுக, அந்த எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் வந்து புக் பேக்கில் வந்து ரொம்பவே கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒரு 40லேருந்து 50 வரைக்கும் தான் வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து புக் பேக்கே கொடுத்துருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் வந்து கொடுத்துருக்கேன், எக்ஸ்ட்ராவும் வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? எதிர்ச்சொல் வந்து காமனாக எல்லாத்துக்குமே தெரியும். என்னப்பா நம்ம பேசுகிறதுலே வந்து ப்ராக்டிக்கலாக பேசும்போதே தெரியும், நேருக்கு நேராக ஆப்போசிட்டாக வந்து பேசுறது, சரிங்களா? நிறையா சண்டையில் வந்து பார்ப்பீங்க, பேசும்போது பார்ப்பீங்க, நேருக்கு எதிராக வந்து பேசுகிறது தான் வந்து எதிர்ச்சொல், சரிங்களா? காலை அப்படின்னா மாலை, இரவு அப்படின்னா பகல், சரிங்களா? அண்ணன் அப்படின்னா அக்கா, தங்கை அப்படின்னா தங்கச்சி, அம்மா அப்படின்னா அப்பா, தாத்தா அப்படின்னா பாட்டி, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எதிருக்கு எதிராக வந்து சொல்லக்கூடியதான் வந்து என்னது எதிர்ச்சொல், சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து படிச்சுட்டு உட்காந்து மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை 2 தடவை வந்து நீங்கள் ஹெட்செட் போட்டு கேட்டாலே போதுமானது, சரிங்களா? 2 தடவை வந்து இந்த வீடியோ வந்து காதார கேட்டாலே போதுமானது. ஓப்பன் வாய்ஸாவோ இல்லை ஹெட்செட் போட்டோ நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே கேளுங்க, அதுவே போதுமானது. எக்ஸாம் ஹாலில் போய் நீங்கள் உட்காரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து கிளிக் ஆகும். அதுவே வந்து எதிர்ச்சொல்லை எடுத்துல எதிர்ச்சொல் தானே, பிரித்தெழுதுக தானே, அங்கே போய் பார்த்துக்கலாம், இது வந்து ஈஸி தான், நம்ம வந்து இதை படிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னது, இதில் ஒரு 2 மார்க்கு, அதில் ஒரு 2 மார்க், 4 மார்க் வந்து 4 கொஸ்டினை வந்து நீங்கள் விட்டுருவீங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கு வந்து 1.5 மார்க். அப்போ எத்தனை மார்க் பார்த்தீங்களா, 6 மார்க் வந்து போயிடும், சரிங்களா?
அதனால தான் சொல்கிறேன், எதையுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் வந்து தரவாக வந்து படிச்சுட்டு போயிருங்க. சிலபஸ் வைஸ் வந்து நீங்கள் எந்த தலைப்புமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. எதிர்ச்சொல் வந்து ஈஸியாக தான்ப்பா இருக்கும், அதனால வந்து போய் எக்ஸாமில் போய் எழுதிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதுங்க. ஓகேங்களா? ரொம்பவே ஈஸி தான். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இது படிக்க மாட்டோமா, இரவு பகல் காலை மாலை, சரிங்களா, இன்பம் துன்பம், அந்த மாதிரி இப்போ நன்மை தீமை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பேசிக்காக இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில இதுதான் வந்து தெரியாமல் இருக்கும். அதை மட்டும் வந்து நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா. உங்களுக்கு நான் இப்போ ரீட் பண்ணுறதுல எது வந்து கஷ்டமாக இருக்கோ அதை மட்டும் பக்கத்தில் வந்து டிக் போட்டோ இல்லை மார்க் பண்ணி வச்சு நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. அதை விட்டுட்டு உட்காந்து மொட்டை மனப்பாடம் பண்ணுறது, அப்படியே நெஞ்சு நெஞ்சு தட்டி தட்டி ஐயோ இது வந்தால் இது, இது வந்தால் இது அப்படின்லாம் படிச்சுக்கிட்டீங்க இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியாது, எல்லாத்தையும் வந்து படிக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ வாங்க டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா நான் வந்து சொல்லிடுறேன், நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க போதும். ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். இப்போ வந்து ஒரு 7 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 7 பேர் கொண்ட குழுவில் ஒருத்தர் அந்த குழுவுலேருந்து என்னது நீக்கிறது, ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணுறாரு நீக்கிறது, நீக்கிட்டு இன்னும் 2 பேர்த்த சேர்க்கிறது, சரிங்களா? அப்போ நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல் அப்படிங்கிற எதிர்ச்சொல். ஓகேவா? சிறுவன் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்னன்னா சிறுமி. எளிது அப்படின்னா அரிது. உதித்த, சூரியன் என்னப்பா காலையில உதித்து, சரிங்களா, காலையில வந்து உதயமாகும், மாலையில வந்து மறையும். ஓகேங்களா? அப்ப உதித்த அப்படின்னா மறைந்த, இன்பம் அப்படின்னா துன்பம், சோம்பல் அப்படின்னா சுறுசுறுப்பு. ஓகேங்களா? இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து group 4க்கோ group 2க்கோ வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, சரிங்களா? இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து லெதர்ஜிக்காக இருக்கவே கூடாது, சரிங்களா? லெதர்ஜிக்காக இருக்கவே கூடாது. நீங்கள் வந்து சோம்பலை வந்து என்ன பண்ணணும், உடச்சி எரிஞ்சிட்டு சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், போஸ்டிங்கில் போய் உட்கார முடியும், சரிங்களா? தூக்கமாக வருது, சரிங்களா, டயர்டாக இருக்குது, அந்த மாதிரி ரீசன்ஸை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. தூக்கமாக இருக்கா கொஞ்ச நேரம் வாக் பண்ணுங்கள், தண்ணியை குடிங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சரிங்களா? ஹெல்த்தியாக சாப்பிட்டாதான் உங்களால் என்ன பண்ண முடியும், படிக்கிறதுக்கு எனர்ஜி இருக்கும். ஓகேங்களா? அதனால தயவு பண்ணி சொல்கிறேன், சோம்பலாக மட்டும் இருக்காதீங்க. நல்லா வந்து ஆக்டிவாக, சரிங்களா, பிரிஸ்காக இருந்து நல்லா கவனமாக வந்து படித்து நல்லபடியாக வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மகளிர் அப்படின்னா ஆடவர், மகளிர்னா யாரு பெண்கள், ஆடவர்னா யாரு ஆண்கள், சரிங்களா? அப்போ பெண் அப்படின்னா ஆண், அரசன் அப்படின்னா அரசி, மாணவன் அப்படின்னா மாணவி. ஓகேங்களா? அரசன் அரசி, மாணவன் மாணவி, தோழி தோழன், ஈதல் ஏற்றல். இந்த இடத்துல தான் வந்து யோசிப்பீங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த இடத்துல டவுட் வருதோ, எது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தெரியுதோ அந்த இடத்த மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ ஈதல் அப்படிங்கிற இடத்துல ஏற்றல் வருது. ஓகேங்களா? அப்போ இதை மட்டும் நீங்கள் வந்து இதை வாசித்து விட்டால் போதும், சரிங்களா? இதை வந்து ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணால் போதும். எது தெரியலையோ அதை 2 தடவைக்கு 3 தடவை பார்த்துக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? அப்போ ஈதல் அப்படின்னா ஏற்றல். அடுத்து பாருங்க, ஈதல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன? ஏற்றல். அடுத்து அந்நியர் அப்படின்னா உறவினர். ஓகேங்களா? உறவினர் யாரு? ரிலேஷன்ஸ் சொல்லுவோம். நெய்பர்ஹுட் யாரு? பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவோம். இவங்களை அல்லாதவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்நியர்னு சொல்லுவோம். அப்போ அந்நியருக்கு எதிர்ச்சொல் என்ன? உறவினர். இரவலர் புரவலர். ஓகேங்களா? இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இரவலர் புரவலர். அறம் மரம், அறம் மரம். ஓகேங்களா? கொஞ்சம் வித்தியாசமா தெரியறதை மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சு படிங்க. அவ்விடம் இவ்விடம், அவ்விடம் இவ்விடம். ஓகேங்களா? நட்பு பகை, நட்பு பகை. தட்பம் வெப்பம். தட்பம்னா என்னது? தன்மை, குளிர்ச்சி. வெப்பம்னா என்னதுப்பா? சூடு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குடியரசு முடியரசு, குடியரசு முடியரசு. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்வழி அல்வழி, நல்வழி அல்வழி. திண்மை, திண்மை அப்படின்னா நோய்மை அப்படிங்கிறது எதிர்ச்சொல். ஓகேங்களா? திண்மை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நோய்மை. ஓகேங்களா? இதுவும் மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி இது எல்லாமே வந்து புறத்திணைகள் வந்து 12 இருக்குன்னு வந்து நம்ம வந்து படிப்போம். சரிங்களா? செய்யுள் படிக்கும்போது படிப்போம். அப்போ வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக படிக்கலாம். சரிங்களா? அப்போ வெச்சி அப்படின்னா கரந்தை அப்படிங்கிறது எதிர்ச்சொல். வஞ்சிக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா காஞ்சி. வஞ்சி காஞ்சி ரைமிங்காக இருக்கா? உளிங்கை, உளிங்கை அப்படின்னா நொச்சி, உளிங்கை அப்படின்னா நொச்சி அப்படிங்கிறது எதிர்ச்சொல். தும்பைக்கு எதிர்ச்சொல் வாகை. சரிங்களா? இது எல்லாமே வந்து நீங்கள் 2-3 தடவை வந்து திரும்ப திரும்ப பார்க்கணும். ஓகேவா? இதுதான் வந்து மறக்கும். ஓகேங்களா? மற்றதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து ஆடுவு அப்படின்னா மகடுவு, ஆடுவு அப்படின்னா மகடுவு. சுதேசி அப்படின்னா விதேசி. ஓகேங்களா? நம்ம வந்து காந்தியடிகள் வந்து பற்றி படிப்போம். அப்போ வந்து அதில் வந்து காந்தியன் எரா வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? INM படிக்கும்போது படிப்போம். அதில் சுதேசியை ஆதரி விதேசியை புறக்கணி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து நம்ம வந்து படிக்கலாம். சரிங்களா? டீட்டெயில்டு அதில் பார்க்கலாம். அப்போ சுதேசி அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா விதேசி. ஓகேங்களா? விதேசி. கடுவன் அப்படின்னா மந்தி. கடுவன் அப்படிங்கிறது வந்து குரங்கு, ஆண் குரங்கு வந்து குறிக்கும். அதுவே மந்தி பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு, வானரம் அப்படிங்கிற பொருளை வந்து கொடுக்கும். சரிங்களா? கடுவன் ஆணு, மந்தி அப்படிங்கிறது பெண் குரங்கு, வானரம் அப்படிங்கிற பொருள் தரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, தக்கார். ஓகேங்களா? அப்போ கடுவன் அப்படிங்கும்போது ஆணு, அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? பெண் தானே வரும். அப்போ ஆண் குரங்கு கடுவன் அப்படிங்கும்போது பெண் குரங்கு என்ன? மந்தி. சரிங்களா? அந்த மாதிரி யோசிச்சு போட்டீங்கன்னா கரெக்டாக வந்து அடிச்சிடலாம். தக்கார் அப்படின்னா தகவிலார், தக்கார் தகவிலார். இது வந்து திருக்குறளே இருக்கு. தக்கார் தகவிலார் என்பார் அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்லி குறள் வந்து இருக்கு திருக்குறள்ல. அப்ப தக்கார் தகவிலார். தொகை விரி. சரிங்களா? தொகைக்குரிய எதிர்ச்சொல் என்ன கேட்டாங்கன்னா விரி. ஓகேங்களா? மடமை புலமை, மடமைக்கு எதிர்ச்சொல் புலமை.
இம்மை மறுமை, அறல் மறல், அறல் மறல், அசல் நகல். அசல் அப்படின்னா என்னது? ஒரிஜினல். நகல் அப்படின்னா என்னது? டூப்ளிகேட். ஓகேங்களா? அப்போ அசல், அதுக்கு வந்து ஆப்போசிட் என்ன? நகல். மூப்பு இளமை, மூத்தவர் இளமைன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ மூப்பு இளமை. இடும்பை இன்பம், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். எதுல கொடுத்துருக்காங்க? திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருப்பாரு. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னா என்ன அப்படின்னா துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பவர், அந்த துன்பத்தை வென்று என்ன பண்ணுவாங்களாம்? இன்பம் காணுவர் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அப்ப பாருங்க, நமக்கு துன்பம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம வந்து துன்பம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த துன்பமே என்னது? நம்மளை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னு வந்து திருக்குறள்ல சொல்லியிருப்பாங்க. இடும்பை அப்படின்னா என்ன அப்படின்னா துன்பம். சரிங்களா? அப்ப அதுக்கு ஆப்போசிட் என்ன? இன்பம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அறம் அப்படின்னா மரம், ஈவார் அப்படின்னா ஈயார், ஈவார் அப்படின்னா ஈஆர், ஈவார் அப்படின்னா ஈஆர். சரிங்களா? இதுதான் வந்து புக் பேக்ல இருக்கு, எக்ஸ்ட்ராவும் வந்து நான் கொடுத்துருக்கேன். அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கீழே பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் வந்து கொடுத்துருக்கேன். எளிது அப்படின்னா அரிது, எளிது அப்படின்னா ஈஸியாக இருக்குது. சரிங்களா? அதுவே வந்து கஷ்டமாக இருக்கிறத வந்து நம்ம கடினம்னு சொல்லுவோம், அது வந்து அரிது அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஈஸியாக இருந்தால் அது வந்து எளிது. சரிங்களா? எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து கடினமாக இருந்தால் அரிது அப்படின்னு வந்து சொல்லுவோம். உதித்த அப்படின்னா மறைந்த. இது எல்லாமே மேலே இருந்தது, புக்கில் இருந்து தான் வந்து கேட்பாங்க. புக் பேக்கில் இருக்கிறதா வந்து கேட்பாங்க. சரிங்களா? அதனால வந்து புக் பேக் கொஸ்டினை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து படிச்சுட்டு போயிடணும், எதையுமே வந்து விட்டுறாதீங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒருத்தார். ஒருத்தார் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா பொறுத்தவர். ஒருத்தார் அப்படின்னா என்னது? பொறுக்க மாட்டாங்க. அப்போ வந்து எதிர்ச்சொல் என்னன்னா பொறுத்தவர். ஓகேங்களா? செங்கோல் அப்படின்னா கொடுங்கோல் அப்படிங்கிற எதிர்ச்சொல். செங்கோலுக்கு எதிர்ச்சொல் கொடுங்கோல். இதெல்லாம் வந்து நீங்கள் மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒருத்தார், பொறுத்தவர், செங்கோல், கொடுங்கோல். அடுத்து இன்சொல், வன்சொல். இன்சொல் வந்து திருக்குறள்ல இருக்கு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று, பணிவுடைய நின்சொல நாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அது மாதிரி இந்த மாதிரி குறள் வந்து திருக்குறள்ல இருக்கு. சரிங்களா? அதாவது பேசுவதற்கு வந்து இனிய சொற்கள் இருக்கும்போது அதை விட்டு விட்டு என்ன செய்யறது? இன்னா சொல்லுங்க பாருங்க, கடுஞ்சொற்களை பேசுவது என்னது? கனி இருப்பது போல், கனி இருக்கும்போது காயை உண்பது போன்றது அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து அழகா சொல்லியிருப்பாரு. அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா இன்சொல் அப்படின்னா வன்சொல். ஓகேங்களா? இன்சொல் அப்படின்னா வன்சொல். இனிமையான சொல்லுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா வன்சொல். ஓகேங்களா? அந்த குறள்ல வந்து அழகா வந்து சொல்லியிருப்பாரு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. ஓகேங்களா? அதுதான் வந்து மீனிங். அதில் நம்ம வந்து திருக்குறள் வந்து தனியாக பார்ப்போம். அப்போ அதில் வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மேதை அப்படின்னா பேதை, மேதை அப்படின்னா பேதை, இடர் அப்படின்னா துன்பம். சரிங்களா? இடர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இடர் அப்படிங்கிறது துன்பம். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? இன்பம். சரிங்களா? இடர் அப்படிங்கிறது துன்பம், அதுக்கு ஆப்போசிட் என்ன? இன்பம். ஓகேங்களா? நம்ம இடர் பார்த்த உடனே இந்த இடத்துல துன்பம் இல்லை, அப்போ வந்து இது இன்பம் வராது அப்படின்னு வந்து நீங்கள் யோசிக்க கூடாது. சரிங்களா? நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து தெரியாது, இடர் அப்படின்னா இன்பம் வருமா அப்படின்னு யோசிப்பாங்க. இடர் அப்படின்னா எதுவுமே கிடையாது. இடர் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா துன்பம். அப்போ துன்பம்க்கு எதிர்ச்சொல் என்னது? இன்பம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நனந்தலை உலகம். நனந்தலை அப்படின்னா அகன்ற. சரிங்களா? அகன்ற பெரிய அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து நனந்தலை. அப்ப நனந்தலை உலகம் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து சிறிய உலகம். இங்க அகன்ற உலகம் கொடுத்துருக்காங்க, அப்ப அதுக்கு ஆப்போசிட் வந்து சிறிய உலகம். ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம் இது எல்லாருக்குமே தெரியும். ஐம்பெருங்காப்பியம் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சரிங்களா? அதே மாதிரி நாககுமார காவியம், உதயகுமார காவியம், யசோதர காவியம், அப்புறம் நீலா என்னது நீலாவா என்னது என்னப்பா வரும் டக்குன்னு சூளாமணி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியம். சரிங்களா? டக்குன்னு வரமாட்டேன்ருச்சு. அடுத்து பாருங்க, சோம்பல் அப்படின்னா சுறுசுறுப்பு. இது வந்து நம்ம மேலே வந்து பார்த்தோம். அடுத்து பாருங்க, அழுக்காறு உடையான். இதுவும் வந்து திருக்குறள்ல இருக்குது. என்ன அப்படின்னா அழுக்காறு அவாவெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். இந்த இன்னா சொல் அப்படிங்கிறது எத்தனை குறள்ல வந்திருக்கு பாருங்க. நானே வந்து 3 குறள் சொல்லிட்டேன். சரிங்களா? இங்க பாருங்க, இதுல வந்து இருந்துச்சுல இன்சொல் அப்படிங்கிறதுல பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்றுப்புற இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பாத்தீங்களா? அந்த இன்னா சொல் அப்படிங்கிறதுக்கு குறள் பாருங்க, எத்தனை குறள், நானே வந்து 3 குறள் சொல்லிட்டேங்க பாருங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அழுக்காறு அப்படிங்கிறதுக்கு பொறாமை அப்படிங்கிறது பொருள். அவா அப்படின்னா பேராசை, வெகுளி அப்படின்னா சினம். சரிங்களா? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் அப்படிங்கும்போது கடுஞ்சொல். ஓகேங்களா? இது நாலும் தான் வந்து அதில் வந்து பொருள் தரும். அப்போ அழுக்காறு அப்படின்னா பொறாமை உடையவன். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? பொறாமை அற்றவன். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் அழுக்காறு அப்படிங்கிறதுக்கு பொருள் தெரிஞ்சாதான் இதை வந்து நீங்கள் கரெக்டாக அடிக்க முடியும். பொறாமை அற்றவன் அப்படிங்கிறத கரெக்டாக அடிக்க முடியும். சரிங்களா? அதனால தான் வந்து நான் குறளவே சொன்னேன். அடுத்து பாருங்க, எடுப்பு அப்படின்னா முடித்தல். எடுத்த சபதம் முடிப்பேன் கலங்காதே. சரிங்களா? அந்த மாதிரி அந்த பாட்டு ஞாபகம் வரணும் அப்படிங்கிறக்காண்டி தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ எடுப்பு அப்படின்னா தொடங்குதல், அதுக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா முடித்தல். ஓகேங்களா? அடுத்து இரவலர் புரவலர், இதுவும் வந்து நம்ம மேலே பார்த்தோம். ஓகேங்களா? புக் பேக்கில். அணித்து அப்படின்னா தொலைவில், அணித்து அப்படின்னா அருகில், தொலைவில் அப்படின்னா தொலைவில். ஓகேங்களா? அணித்து அப்படின்னா அருகில், தொலைவில் அப்படிங்கிறது ஆப்போசிட். அடுத்து எழுதினால், எளிதிலல். ஓகேங்களா? நம்ம வந்து தொடர் படிக்கும்போது பார்த்தோம், நேர்மறை தொடர் எதிர்மறை தொடர் சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? அங்கே பாருங்க, எளிதினால் அப்படிங்கிறது என்னது? நேர்மறை. அதே மாதிரி எளிதிலல் அப்படிங்கிறது எதிர்மறை. சரிங்களா? இதுவே வந்து எளிதில் அப்படிங்கிறத ரெண்டு எதிர்மறை வந்துச்சுன்னா அது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மிசை அப்படின்னா மேல் அப்படின்னு சொல்லி படித்தோம். மீ மிசைன்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? ஓர் எழுத்து ஒரு மொழியில மீ மிசை, மிசைனா மேலே, வானம் தான் வந்து மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அப்போ மீ அப்படின்னா வான் அப்படிங்கிற பொருள் தரும். இப்போ பாருங்க, மிசை அப்படின்னா மேலே அப்படிங்கிற அர்த்தம். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? எதிர்ச்சொல் கீழ். சரிங்களா? மேலே கீழே, அப்போ கீழ் அப்படிங்கிறது கரெக்டு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத மட்டும் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். அடுத்து நிமிர்ந்து அப்படின்னா குனிந்து, இது எல்லாருக்கும் தெரியும். ஒப்புரவு அப்படின்னா உதவுதல், உதவாமை அப்படிங்கிறது ஆப்போசிட் அதுக்கு. சரிங்களா? ஒப்புரவு அப்படின்னா உதவுதல். கேண்மை அப்படின்னா நட்பு, அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? பகை. ஓகேங்களா? இரவு பகல், இரவு பகல் கரெக்டாக போட்டுருவீங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அல் பகல். சரிங்களா? அள்ளும் பகலும், அல்லங்காடி நாளங்காடி, மதுரை சொல்லுவோம் இல்லையா, தூங்கா நகரம். அப்போ அல் கொடுத்தா பகல்னு கரெக்டாக வந்து அடிக்கணும். அல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்னது? பகல். ஓகேங்களா? இன்னா சொல், இனிய சொல். அவல் அப்படின்னா பள்ளம் அப்படிங்கிற பொருள். அப்போ பள்ளம்க்கு எதிர்ச்சொல் என்னது? மேடு அப்படிங்கிற எதிர்ச்சொல். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 23 இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 31 38 இருக்குது. அப்போ 23 38 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 51 கிட்ட வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எதிர்ச்சொல் இதை பார்த்தாலே போதுமானது. சரிங்களா? புக் பேக்கில் இருக்கக்கூடியதும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்கக்கூடியதும் பார்த்தாலே போதுமானது. சரிங்களா? நீங்கள் எதிர்ச்சொல் வந்து ஈஸியாக வந்து அடிச்சுட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு நான் போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து நான் வந்து கரெக்டாக வந்து எழுதிருவேன் படிக்காமலே அப்படின்ட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். எதுலையாவது வந்து தப்பு பண்ணுவீங்க. அப்போ எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து வருத்தப்படுறதும் நீங்கள் தான். அதுக்கு நீங்கள் இது பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? இது எதிர்ச்சொல்ல இதில் 2 மார்க் வந்து நம்ம வாங்கிடலாம். சரிங்களா? 2 கொஸ்டின் வந்து கரெக்டாக போட்டுடலாம். அப்போ வந்து 3 மார்க் வாங்கிடலாம். ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா 1.5 மார்க், 2 கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா 3 மார்க் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். வெறும் 20 நிமிஷம் தான். 20 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து 1.5 மார்க் 3 மார்க் வரைக்கும் வந்து படிக்கிறீங்க. சரிங்களா? ஒரு கொஸ்டின் இல்லைன்னா 2 கொஸ்டினாவது வந்துடும். ஓகேவா? அவ்வளோதான். I wish you all success. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க சிலபஸில். அது வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அங்கே இருக்கு பாருங்க, ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து வந்து பெயர் சொல்லின் வகை அறிதல் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? I wish you all success. Thank you. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். நான் வந்து கண்டினியூஸாக வந்து கிளாஸஸ் வந்து நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அட் the same time வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே படிங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து சிலபஸை முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அடுத்தடுத்து வந்து நிறைய கிளாஸஸ் வந்து போட ஆரம்பிச்சிருவேன். எப்பப்பெல்லாம் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமை வந்து நான் வந்து யூஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிருவேன். வீடியோ கிளாஸஸ் போடுறது என்னோட கடமை, அதே மாதிரி படிக்கிறது உங்களோட கடமை. சரிங்களா? I wish you all success. Thank you.